வந்தே மாதரம். ஊழல் பணத்தை மீட்டு உங்களுக்கே கொடுப்பேன் பிரதமர் மோடி. அப்படி ஊழல் பணத்தை மீட்டு நமக்கே கொடுத்துருவாராம். ஐயா, நீங்கள் வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். நாகப்பட்டினம், நாகை மாவட்டம் வேதாரண்யம் தாலுக்கா நாகக்கொடையான் கிராமத்துக்கு போங்க. நாகக்கொடையான் கிராமத்துக்கு அங்கே 114 வீடு பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்தில் கட்டியதாக மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வீடு கட்டவே இல்லை. அந்த கட்டின வீடுகளில் பயனாளிகள் 40 பேருக்கு புருஷன் பேர் கிடையாது, அப்பன் பேர் கிடையாது. புருஷன் பேர் இல்லாமல் அப்பன் பேர் எப்படி பயனாளி இருப்பாங்க? இதை வச்சு நான் ஒரு ஹைகோர்ட்டில், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன். பண்டாரிங்கிறவர் அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டார். நீங்கள் உடனே அவரை மெட்ராஸுக்கு டெல்லிக்கு கூப்பிட்டு அவருக்கு ஏதோ பதவி கொடுத்து ஆனந்தமாக வச்சுருக்கீங்க. அதனால் அதிலிருந்தெல்லாம் விடுபடணும்னா நீங்கள் நாகக்குடியான் கிராமத்துக்கு இப்போ கூட ஒரு கம்யூனிஸ்டுக்காரர் முத்தரசன் உன்னால் தமிழகத்திற்குள் வர முடியாது அப்படின்னு இருக்காரு. ஏய், இந்த வரம் பாடுறா அப்படின்னு சொல்லி நாகக்குடியான் கிராமத்துக்கு போங்க. அந்த 114 வீடுகளை பாருங்கள். அந்த வீடுகள் அங்கே இருக்காது. அந்த சமூகத்தில் இருக்க அதிகாரி யார், பிடிஓ யார், கலெக்டர் யார், பிஏஓ யார், அவன் யார் யார் எல்லாரையும் பிடிச்சி மொத்த பேர் சொத்தையும் கைப்பற்றுங்க. மொத்த பேர் சொத்தையும் கைப்பற்றி அந்த நாகக்குடியான் கிராமத்தில் எல்லா அடிப்படை வசதியும் செஞ்சு கொடுங்க. ஒரு மாவட்டத்தில் நீங்கள் இப்படி செஞ்சிட்டீங்கன்னா இந்தியாவிலே மிகப்பெரிய புரட்சி வரும். தயவுசெய்து அந்த வைரத்தை செய்யுங்க. நாகக்குடியான் கிராமத்துக்கு போங்க, புரட்சி செய்யுங்க. முடிஞ்சதுன்னா உங்களுக்கு தில்லு இருந்ததுன்னா சோனியா வாடகை பாக்கி வச்சுருக்காங்க. ஏய், வீட்டுக்கு வாடகை கட்ட முடியாதுடா போடா அப்படின்னு இருக்காங்க. அவங்க $20 பில்லியன் வச்சுருக்கதா சுப்பிரமணிய சாமி 2011 சோனியான்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. அதில் சுவிஸ் பேங்க்கில் வச்சுருக்கதா எழுதியிருக்காரு. $20 பில்லியன் டாலர்லாம் நீங்கள் சீஸ் பண்ண மாட்டீங்களா? வெறும் ரூபா தான் சீஸ் பண்ணுவீங்க போல இருக்கு. பரவாயில்ல, இருக்கட்டும். நாகக்குடியான் கிராமத்துக்கு போங்க. தயவுசெய்து அந்த 114 வீடுகள் கட்டின திட்டத்தில் ஊழலை வெளிக்கொணர்ந்து எல்லா அந்த பணத்தெல்லாம் பிடுங்க. எல்லா அதிகாரிகள்கிட்டருந்து ஏழை மக்களுக்கு கொடுங்க. அவங்களெல்லாம் ஏழைகளை வைக்காதுங்க, அவங்களெல்லாம் மிடில் கிளாஸ் ஆக்குங்க. தயவுசெய்து மிடில் கிளாஸ் ஆக்குங்க. ஜெய் ஹிந்த்.